ஒரு 3-4 நாட்களாக திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த ஒரு இளைஞன் வந்து கடிதம் எழுதி வச்சுட்டு வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டான் அப்படிங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பரப்புரை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாமளும் அந்த செய்தியை பார்த்தோம். இதை எப்படி பரப்புரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக திமுக இந்த மாதிரி இடஒதுக்கீடு தராததின் காரணமாக இந்த இளைஞன் செத்து போயிட்டான், அவனுக்கு அதனால் வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரை பண்ணப்பட்டிருந்துச்சு. நமக்கு அது வந்து தவறு அப்படின்னு புரிஞ்சிச்சு, தவறான பரப்புரை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் தேர்தல் அரசியல் களத்தில் திமுகவுக்கு எதிராக அவங்க ஏதோ அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டிய வேற விஷயங்கள் நிறைய இருந்ததுனால இதை பெருசாக பொருட்படுத்தலை. அதன் பிறகு ஒரு வீடியோ பதிவை பார்த்தோம். அவங்க வீட்டில், எந்த வீட்டில் அந்த இளைஞன் வந்து இறந்து போனானோ அந்த வீட்டிலேருந்து அந்த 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 இளைஞனோட பெரியப்பாவோ சித்தப்பாவோ பேசியிருந்தார். அவங்களோட அம்மா பேசியிருந்தாங்க. அதாவது ஒரு சேனலில் பேசியிருந்தாங்க. என்னென்னா, இந்த மாதிரி இதுக்காக செத்து போயிருக்கான், நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், 10.5 வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேசியிருந்தாங்க. நமக்கு அப்போ தான் வந்து பெரிய அளவில் அதிர்ச்சியாக இருந்துச்சு. வெளியே அரசியல் கட்சிகள் வந்து ஏதோ ஒரு சம்பவத்தை அரசியலாக பார்க்கலாம், அரசியல் பண்ணலாம், அது பரப்புரை பண்ணலாம். அந்த குடும்பமே எப்படி விஜய் சம்பவம் வந்து கரூர் சம்பவத்தில் 41 42 பேர்கள் வந்து மரணம் அடைஞ்ச பிறகும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களே வந்து விஜய்க்கு முட்டு கொடுத்து பேசினாங்களோ, அது போல தன் வீட்டில் தன் மகன் இறந்திருக்கான், அதையும் பொருட்படுத்தாம ஒரு அவங்க அம்மாவே வந்து இடஒதுக்கீடு வேணும், இந்த மரணத்தின் மூலமா அதுதான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு பேசுறது வந்து அதிர்ச்சியா இருந்துச்சு. ஒருவேளை உண்மையிலே அதுதான் காரணம், உரிமை இழந்திருக்காங்க மக்கள், அந்த உரிமையை தன் மகனோட மரணத்திலிருந்தும் குரல் எழுப்புறாங்க அப்படின்னா நம்ம அதை பெருசா வரவேற்கலாமே ஒழிய அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அறியாமையின் காரணமா, பாமகவின் பொய் பரப்புரையின் காரணமா அந்த குடும்பம் வந்து தன் மகன் இழந்ததையும் பொருட்படுத்தாம இந்த விஷயத்தை பேசுறது வந்து அதிர்ச்சிக்குள்ளாக இருந்துச்சு. இது சமூகத்துல மிகப்பெரிய விஷப்பரப்புரையா பரவி இருக்கிறதுனால இது குறித்து நம்ம பேசி ஆகணுங்கிறதுனால இந்த பதிவை நம்ம பதிவிட முன் வந்திருக்கோம். இன்னும் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
எங்கள் கோரிக்கை என்ன சார், எங்கள் பையனுக்கு அந்த நிலைமை வரக்கூடாது. அடுத்த பசங்களுக்கு அவங்களுக்கு அந்த 10.5 இடம் வந்து ஒதுக்கணும் சார். கவர்மெண்ட்டு ஒரு ஆதரவு கொடுக்கணும்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த புதுப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த விஜயகுமார் அப்படிங்கிற இளைஞர் வந்து ஒரு பட்டதாரி இளைஞர். 2018 டிகிரி முடிச்சிருக்கார்.
கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக அரசு வேலைக்கு முயற்சி பண்ணி கிடைக்காததுனால, அதன் விரக்தியினால, எதனால் தனக்கு வேலை கிடைக்கலன்னா வன்னியர்களுக்கான 10.5% உள்ளிட ஒதுக்கீடு கிடைக்காததன் காரணமாக தனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு கருதி 20 பக்கத்துக்கு ஒரு தன் டைரியில் வாக்கு மூலமாக எழுதி வச்சு செத்துட்டாரு அப்படின்றத செய்தியாக அன்புமணி ராமதாஸ் அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு பாமக ஆதரவாளர்கள், வன்னியர் சங்க நபர்கள்லாம் வந்து அவர் 40 பக்கத்துக்கு கடிதம் எழுதி வச்சுட்டு வன்னியர் சங்கத்தை வன்னியர் 10.5% இடஒதுக்கீடு கேட்டு அந்த பையன் செத்து போயிட்டான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. 20 பக்கம் 40 பக்கம் அப்படிங்கிறது எது உண்மைங்கிறதெல்லாம் நமக்கு அதெல்லாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஆனால் அந்த 20 பக்கத்துலேயோ 40 பக்கத்துலேயோ அந்த மாணவன் வந்து அந்த இளைஞன் வந்து என்ன எழுதியிருந்தான் அப்படிங்கிறத இவங்களால அதை வெளியே பேச முடியல. ஏன் பேச முடியல அப்படின்னா அந்த இளைஞனுக்கு உள்ள அரசியல் புரிதல் அவ்வளோதான். ஏன்னா 10.5 கிடைக்காததுனால தான் தான் செத்து போறேன்னு ஒருத்தன் கடிதம் எழுதி வச்சிருக்கான் அப்படின்னா அந்த இளைஞனுக்கு சுத்தமாக பொது அறிவே இல்லாமல், என்ன சமூக சூழல்னே தெரியாம, கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு பத்தின குறைந்தபட்ச அறிவே இல்லாம தான் அந்த மாணவன் வந்து இறந்து போயிருக்கான். அந்த மாணவனை, அந்த இளைஞனை குடும்பம் இழந்திருக்கு, அவங்க வருத்தப்படுறாங்க, அவங்கள நோகடிக்க விரும்பல. ஆனால் நம்ம தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கோம். யாரையும் நம்ம இங்கே கொச்சைப்படுத்த எல்லாம் நம்ம இங்கே முன் வரல. இழப்பு நேர்ந்திருக்கு, அந்த இழப்புலையும் உரிமை வேணும்னு குரல் கொடுத்துருக்காங்க, அவங்க உணர்வுபூர்வமாக பேசியிருக்காங்க. ஆனால் அது உண்மையா அந்த சூழல் வந்து பாமகவால் பரப்புரை பண்ணப்பட்டதுக்கு வீழ்த்தப்பட்டிருக்காங்க அந்த குடும்பம் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வரோம். எப்பவுமே வந்து பாமக என்ன சொல்லுது, திமுகவை காரணம் காட்டுது. திமுக வந்து இது 10.5% கிடையாது, குடும்ப பிரச்சனை காரணமாக அந்த பையன் செத்து போயிட்டான்னு பொய் பரப்புரை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சொல்லப்படுது. அது அரசியல், அவங்க பேசிக்கிட்டோம். ஆனா எப்பவுமே ஒரு சூழல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா எவன் வந்து அவன் பொய் சொல்றான், அவன் பரப்புரை பண்றான் அப்படின்னு முன்னாடியே வந்து அறிவிக்கிறானோ அவன் தான் அந்த பரப்புரையை மிக தீவிரமா பண்ணிக்கிட்டு இருப்பான். இங்க எப்படி பாஜக காரன் கிறிஸ்துவ மதத்தை பரப்புறான், இஸ்லாமியர்கள் மதமாற்றம் பண்றான் அப்படின்னு தொடர்ச்சியா பரப்புரை பண்றானோ அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், இந்து மதத்தை பரப்பிக்கிட்டு hindutuva, நாமெல்லாம் என்ன இந்துக்களா என்ன, தமிழர்கள் இந்துக்களா என்ன? ஆனா தீவிரமா இந்து மத பிரச்சாரத்தையும் நாம அடிமைகளா இருக்கிறதையும் அவன் தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு இருப்பான், அதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பான். அந்த போல திமுக பரப்புரை பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை எதிரியாக்கி அந்த இளைஞனோட மரணத்துல தன்னோட அரசியல் லாபத்தை கணக்கு போட ஆரம்பிச்சு திமுகவுக்கு எதிரான அந்த பகுதி மக்களை திசை திருப்பி விடுற வேலையை ரொம்ப தெளிவா செஞ்சு முடிச்சாங்க. திமுக அதுக்கான எதிர்வினையை இது வரைக்கும் நம்ம சமூக வலைதளங்கள் அந்த மாதிரி எதிர்வினை ஆற்றுனதை பார்க்கல. இவங்க எல்லாத்தையுமே நாங்கள் பெருசாக எடுத்துக்கல, நாங்கள் விளம்பரப்படுத்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க திமுக. ஆனால் திமுகவுக்கு எதிரான பரப்புரை அப்படிங்கிறத தாண்டி தன் சொந்த மக்களையே முட்டாளாக்குற வேலையை தொடர்ந்து பல தரப்புல இருந்து செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதுல ஒரு உதாரணம் தான் இந்த விஜயகுமாருங்கிற இளைஞனோட மரணம். அந்த விஜயகுமாரை சுத்தி ஒரு பொய் பரப்புரை நடக்குது அப்படின்னா அது திமுகவை வீழ்த்துமா அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த விஜயகுமாரை சார்ந்த குடும்பத்தையும் அந்த சமூகத்தையும் அந்த பகுதி மக்களையும் திமுகவுக்கு எதிராக திசை திருப்பி வர்றாங்கிற பேர்ல பாட்டாளி மக்கள் கட்சி அறியாமையில வீழ்த்துது, சாதி வெறியர்களா மாத்துது, சுத்தமா மடத்தனமான மூடர்களா மாத்தி வைக்குது. இதுவரைக்கும் 1987 போராட்டத்தை வச்சு தன்னோட அப்பாவை அல்லது ராமதாஸை ஹீரோவா காட்டிக்கிட்டு இருந்த வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எதுக்கு அந்த 1987 போராட்டம் அப்படிங்கிறத முறையா இந்த இளைஞர்கள்கிட்ட பேசியிருந்தா, கடத்தி இருந்தா இந்த இளைஞன் வந்து மரணிச்சிருப்பானா? உண்மையிலே வன்னியர்களுக்கு இது வரைக்கும் இடஒதுக்கீடே இல்லையா? அதனாலதான் இந்த இளைஞன் செத்து போனானா? அப்ப 1987 போராட்ட உதாரணம் காட்டி எதுக்கு ராமதாஸ் இந்நாள் வரைக்கும் கொண்டாடப்படுறாரு? எங்க அப்பா 87 போராட்டம் அவர் அரசாங்கத்தையே ஸ்தம்பிக்க வச்சுட்டாரு, அவர் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, அறுத்து தள்ளிட்டாருன்னு இது வரைக்கும் எப்படி ராமதாசுக்கான பிம்பம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு? அப்போ 1987ல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம்னு ஒண்ணு நடந்துருச்சு. அதுல உரிமையை பேசணும், போராட்டத்தை வலுப்பெற்றோம், 25 பேர் மரணிச்சாங்க, அவர்களோட உயிர் தியாகம் செய்யப்பட்டது. அதன் பொருட்டு நமக்கு எம்பிசின்னு ஒரு பிரிவு ஏற்படுத்தப்பட்டு 20% இடஒதுக்கீடு உள்ளிடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடஒதுக்கீடுல ஏற்கனவே நாம பலன் பெற்றுக்கிட்டு இருக்கோம். அதுல போதாமைகள் இருக்கலாம். ஆனா கடிதம் எழுதி வச்சுட்டு சாகிற அளவுக்கு குறைகள் இல்லை அப்படிங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சி பரப்புரை செய்திருந்தால், இடஒதுக்கீடு போராட்டங்கள்ல இடஒதுக்கீடுக்கான ஒரு உண்மையான வரலாறுகளை பேசியிருந்தால் இந்த இளைஞன் இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பான். தனக்கு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்குன்னே தெரியாத இளைஞனா தான் இந்த இளைஞனை நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. உண்மையில யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, இந்த 10.5 கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி தீவிரப்படுத்துற வரைக்கும் வன்னிய சமுதாயத்து இளைஞர்களுக்கும் வன்னியர் சங்கத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞர்களுக்கும் பெரும்பான்மையா தங்களுக்கு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்குன்னே அவங்களுக்கு எவனுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. கேட்டா எஸ்சிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்கு, தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கு, கோட்டாவில் வந்துட்டான், அவனுக்கு மார்க் கம்மி, அவன் ஈஸியா உள்ள வந்துட்டான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த மூடர் கூட்டமாக தான் இந்த இளைஞர்கள் கூட்டம் இருக்கு. இடஒதுக்கீடுக்கு ஆதரவான ஒரு மனப்பான்மையை எதனால வந்துச்சு இவங்களுக்கு அப்படின்னா, இன்னி வரைக்கும் இவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குங்கிறது புரிதாங்கிறதே கேள்விக்குறிதான். என்னன்னா இடஒதுக்கீடுக்கு ஆதரவான மனநிலைக்கு வேணா வந்திருக்காங்கன்னு வேணா பொருள் கொள்ளலாமே ஒழிய, ஆனா இவங்களுக்கு இடஒதுக்கீடுன்றது 20% ஏற்கனவே தாங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த புரிதலே இல்லாம தான் இந்த விஜயகுமாருங்கிற இளைஞன் செத்து போயிருக்கான். அந்த விஜயகுமாருக்கு புரியல, ஆனா அவங்க குடும்பம் புரிஞ்சுக்கணும், அவன் போன்ற இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே வன்னியர்களுக்கு 20% உள்ளிட ஒதுக்கீடு இருக்கு, தனக்கு மட்டும் இல்ல 108 சாதிக்கும் வாங்கி கொடுத்தோன்னு ராமதாஸ் உட்பட அன்புமணி உட்பட மார்தட்டி பெருமை கொண்டுட்டு இருந்தாங்க. அது இதுக்காக தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதுல போதாமையும் அதுவும் உயர் பதவிகள்ல IAS, IPS, IRS, தலைமைச் செயலகம் இந்த மாதிரியான பதவிகள்ல வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்லை, அதனால 10.5% வேணும்னு மேற்கோள் காட்டித்தான் அன்புமணியால கூட இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை கோர முடியுதே தவிர, நிபந்தனை வைக்க முடியுதே தவிர, போராட்டங்களை ஒருங்கிணைக்க முடியுதே தவிர, தங்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை, அதனால ஆரம்ப கட்ட பணிகள்ல கூட அரசு பணிகள்ல கூட வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க நுழைய முடியலன்னு அன்புமணியால இப்பவும் பேச முடியாது. ஏன்? இது ஒரு நல்ல வாய்ப்பு தானே, நல்ல சந்தர்ப்பம் தானே. வன்னிய இடஒதுக்கீடு வேணும், 10.5 வேணும்னு ஒருத்த மரண சாசனம் எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்கான்ல, அதை பெரிய போராட்டமா, போர்க்குரலா, அரசாங்கத்துக்கு எதிரான மிகப்பெரிய நெருக்கடியா வன்னிய சமுதாயத்தை ஒருங்கிணைச்சு அன்புமணியால ஒரு போராட்டம் நடத்திருக்க முடியும்ல. ஏன் நடத்தல அப்படின்னா அன்புமணிக்கு உண்மை தெரியும். அன்புமணிக்கு மேம்போக்கா திமுகவை எதிர்ப்பு அரசியல் செய்தால் மட்டும் போதுமே ஒழிய, அங்க நியாயமா இளைஞர்களுக்கு உண்மை என்ன, நிலவரம் என்ன, நாட்டு நடப்பு என்ன, இடஒதுக்கீடுனா என்ன, எதற்கான உரிமைக்காக நம்ம போராடுறோம் அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் அவர் பேசவே மாட்டாரு. ஏன்னா அவருக்கே தெரியாது. இதுவரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பதாக பல போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கு. அந்த எந்த போராட்டத்திலேயாவது இடஒதுக்கீடுனா என்ன அப்படின்னு இதுவரைக்கும் ஒரே ஒரு இடத்துல அன்புமணி ராமதாஸ் பேசியிருப்பாரா? ஏன் ராமதாஸ் உட்பட யாராவது பேசியிருப்பாங்களா? தங்க சாதி பெருமையும், நாங்க எவ்வளவு பெரிய கூட்டம்னோ, நாங்க சத்திரியர்கள், ஆண்ட பரம்பரை, வீர பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நாங்க முக்குவோம் முணங்குவோம் அப்படின்னு தான் இது வரைக்கும் பேசியிருக்காங்களே தவிர, இது வரைக்கும் எந்த இடத்துலயாவது இப்படி ஒரு மாஸ் கூட்டத்தை கூட்டி இடஒதுக்கீடுனா இதுப்பா, இடஒதுக்கீடு வரலாறுனா இதுப்பா, ஓபிசிகளுக்கு இப்படி இடஒதுக்கீடு கிடைச்சிச்சு, தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வரலாறு இப்படியா இருந்துச்சு, நாம கொஞ்சம் கல்வியிலையும் வேலைவாய்ப்பில் பின்தங்கியிருந்தோம், அதுக்காக வன்னியர் சங்க போராட்டம் முன்னெடுத்தோம், அதுதான் 1987 போராட்டம், அதுல 25 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க, அதன் விளைவாக கிடைக்கப்பட்டதுதான் எம்பிசிங்கிற உட்பிரிவும், வன்னியர் உட்பட 108 சாதிகளுக்கான, இன்னைக்கு 116 ஆயிடுச்சு, 116 சாதிகளுக்கான உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்னு இதுவரைக்கும் இடஒதுக்கீடு வரலாறு எங்கேயாவது பாட்டாளி மக்கள் கட்சியோ ராமதாஸோ அன்புமணி ராமதாஸோ ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட நபர்களோ பேசியிருப்பாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கே இடஒதுக்கீடு பற்றின புரிதல் கிடையாது. தன்னை தந்தை 6 இடஒதுக்கீடுகளுக்கு மேல வாங்கி தந்திருக்காரு இந்த சமுதாயத்துக்கு. இந்தியா முழுக்க 80% அதிகமான மக்கள் ராமதாசால பயன்பெற்றவங்க அப்படின்னு கூச்சமே இல்லாம அன்புமணி ராமதாஸ் வன்னியர் இளைஞர் மாநாட்டுல பேசுறார். இந்தியாவே ராமதாசால பயன்பட்டுச்சு அப்படின்னு பேசுறார். ஆனைமுத்து அவர்களால பயன்பட்டுச்சு இந்தியா, பலன்களை பெற்றுச்சு இந்தியா, ஓபிசி இடஒதுக்கீடுக்கு அவர் தான் நடையா நடந்தாரு, தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்தாருன்னா கூட அதுல உண்மை இருக்கு. ஆனா இந்தியாவே ராமதாசால பயன்பெற்றுச்சு அப்படின்னு வாய்க்கூசாம போய் பேசினாரு. 6 இடஒதுக்கீடுகளை ராமதாஸ் தான் வாங்கி தந்தாரு. இஸ்லாமியர் இடஒதுக்கீடு உட்பட, அருந்ததியர் இடஒதுக்கீடு உட்பட ராமதாஸ் 6 இடஒதுக்கீடை தமிழ்நாட்டு அளவிலையும் இந்திய அளவிலையும் வாங்கி கொடுத்தாருன்னு கூச்ச நாச்சம் பார்க்காம ராமதாசும் அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் தொடர் பிரச்சாரம் பண்றாங்க. சரி, நாம ஒரு கேள்வி கேட்கலாம். இதே விஜயகுமாரோ விஜயகுமார் குடும்பமோ அந்த பகுதியை சார்ந்தவங்களோ நீங்க இயல்பா ஒரு கேள்வி கேட்கணும்ல அன்புமணியை பார்த்து, ஏன் ஆறு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்க, 6 வெவ்வேறு மக்கள் தரப்புக்கு வாங்கி கொடுத்துருக்க, அப்ப ஏன் நீ வன்னியர் சமூகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியல, உனக்கு துப்பு இல்லை அப்படின்னு நம்ம கேட்கலாம்ல, இயல்பா கேட்கலாம்ல. அதோட கூட 87 போராட்டத்துல வைக்கப்பட்ட முழக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டில் 20% இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடு, ஒன்றியத்துல இந்திய அரசாங்கத்துல 2% இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத முழக்கம். இதுவரைக்கும் அந்த 87 போராட்டத்தை தவிர்த்து இந்த அரசியல் வரலாற்றுல பாட்டாளி மக்கள் கட்சியோ ராமதாசோ அன்புமணி ராமதாசோ அந்த முழக்கத்தை எங்கேனும் மறந்து போயாவது வாய் தவறியாவது வாய் சுளுக்கியாவது எங்கேயாவது அந்த 2% இடஒதுக்கீடை பத்தி பேசியிருக்காங்களா? ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. அவர்கள் செழிப்பா செழித்து வாழணுங்கிறது நோக்கம் கிடையாது. அப்படி தப்பி தவறி நீங்க ஒரு கார் வாங்கிட்டு நல்ல வீடு கட்டிட்டீங்கன்னா, ராமதாஸ் என்ன பேசினாருன்னு தெரியல, இப்ப நல்லா வீடு கட்டியிருக்க கார்ல வர அப்படின்லாம் பேசினார்ல, அவரு ஒண்ணு இல்லாம தெருவில் இருந்து இன்னைக்கு சொகுசு வாழ்க்கை, வீட்டுக்குள்ள ஸ்விம்மிங் பூலு, ஸ்விம்மிங் பண்றது, அவங்க அப்பா மகன் எல்லாரும் சொகுசு கார்ல போறது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடியில உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வியாபாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். ஆனா அந்த கட்சியில ஓடா தேஞ்சி பல கலவரங்கள்ல ஈடுபட்டு சிறைக்கு சென்று பல இன்ப துன்பங்களை அனுபவிச்ச பல நபர்கள் வந்து ஒரு கார் வாங்கிட்டா அந்த அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் அது வைத்தெரிச்சலா இருக்கு. ஆக வன்னியர்களுக்கான நலன்லாம் ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் அக்கறையெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு அரசியல் செய்யணும். இல்லைன்னா இந்த விஜயகுமாருங்கிற இளைஞன் மரணத்தை இப்படி ரொம்ப ராவா திமுக பக்கம் திருப்பி விடுறதோ, அல்லது அவரோட அறிக்கையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசி 2 வரியில நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம், நீங்கள் பொறுமையா இருங்க, அதனால இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு முடிச்சிருக்காரு அவரோட அறிக்கை. 3 பக்க அறிக்கை. அதுல அந்த மொத்த அறிக்கையிலையும் மரணம் குறித்தோ அல்லது இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னோ இல்லை நமக்கு ஏற்கனவே இடஒதுக்கீடு இருக்குன்னோ இளைஞர்கள் விடாம முயற்சி பண்ணணுன்னோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. நாங்கள் தீர்ப்பு வந்துச்சு, 1000 நாள் ஆயிடுச்சு, 1100 நாள் ஆயிடுச்சு, 108 நாள் ஆயிடுச்சு, திமுக கண்டுக்கல, திமுகவை மக்கள் தண்டிப்பாங்க அப்படின்னு எல்லாத்தையும் பேசிட்டு கடைசி வரியில இளைஞர்கள் இந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இளைஞன் மாதிரியான நபர்களோ 2018 இந்த இளைஞன் வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கான். சரி, பட்டயப்படிப்பு முடிச்சுட்டு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணலாம். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுற வரைக்கும் தனியார் வேலைக்கு போயிருக்கலாம்ல, ஏன் தன்னோட படிப்புக்கு தகுந்த தனியார் வேலைக்கு முயற்சி பண்ணல? இங்கே இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குது. தனியார் துறைகளுக்குள்ள வேலைவாய்ப்புக்குள்ள பல சிக்கல்கள் இருக்குது. அதில் நம்ம இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம மாதிரியான படித்த இளைஞர்கள் அடிச்சு பிடிச்சி ஸ்கூல் முடிச்சிடுறான், காலேஜ் முடிச்சிடுறான், இன்னும் கொஞ்சம் கூட போய் பிஜி கூட முடிச்சிடுறான், இப்போ ரெண்டாவது உயர் படிப்பை கூட முடிச்சிடுறான். முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய அந்த திறனையோ அந்த சகிப்புத்தன்மையோ அந்த விடாமுயற்சியோ இல்லாமல் இருக்கு. இந்த சமூகம் சாதியான சமூகம் தான். அது தனியார் துறைகளில் கூட வெளிப்படும். சாதி பார்த்து தான் வேலை கொடுப்பான் தனியார் துறையில கூட. ஆனாலும் விடாமுயற்சியா முட்டணும், மோதணும், வேலை கிடைக்கணும். அதுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாம இந்த இளைஞர்கள்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கான். நீ இதை படிச்சிருக்க, இதை படிச்சதுனால இந்த மாதிரியான வேலையை நீ போய் முயற்சி பண்ணு, நான் உனக்கு நகரத்துல தங்க உதவுறேன், தங்கி நீ வேலை தேடுற வரையும் உன் செலவுகளை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் தங்கறதுக்கான இடம் ஏற்பாடு பண்ணி தரேன், சாப்பாட்டுக்கான இடம் ஏற்பாடு பண்ணி தரேன், உனக்கு கூடுதலாக உன்னோட திறனை வளர்த்துக்க இந்த கோர்ஸில் போய் சேரு, அதுக்கு நான் உதவுறேன் அப்படின்னு இந்த விஜயகுமார் நம்பின பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சங்கமோ எங்காவது இந்த இளைஞர்களோட தனித்திறனை வளர்க்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்கா? எங்காவது இந்த இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்கு உதவக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கா? கேள்வியை விஜயகுமாரோட குடும்பம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி எழுப்பணும், வன்னியர் சங்கத்தை நோக்கி எழுப்பணும். தன் சார்ந்த சமூகத்தை தான் எதை வச்சு அரசியல் பண்றோமோ அந்த சமூகத்தை, அந்த சமூகத்தை இளைஞர்களை நீ படிக்க வைக்க வேணாம், அரசு பார்த்துக்குது. படிச்சு முடிச்சுட்டு வர இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர, நீ அரசு வேலையை கூட முயற்சி பண்ணுப்பா, நாங்கள் இடஒதுக்கீடு வாங்கி தரோம், அதுக்கப்புறம் முயற்சி பண்ண, அது வரைக்கும் நீ படித்த படிப்புக்கு தனியார் துறையில வேலை பாரு, சென்னை மாதிரியான நகரங்களுக்கு வா, பெங்களூர் மாதிரியான, பெங்களூர் கூட விடுங்க, அடுத்த மாநிலம் சென்னையில், தமிழ்நாட்டில் சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சியால் வன்னியர் சங்கத்தால் இந்த மாதிரியான இளைஞர்களை ஒருங்கிணைச்சு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணி அவங்கள தங்க வச்சு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியாதா? பகுதி பகுதியா, ஊர் ஊரா, ஊராட்சி ஊராட்சியா, நகர நகரமா, தொகுதி தொகுதியா இளைஞர்களை ஒருங்கிணைச்சு நாங்கள் அவங்கள தீவிரமா படிக்க வைக்கிறோம், தீவிரமா தனித்திறன் பயிற்சி அளிக்கிறோம், தீவிரமா வேலை வாய்ப்பை வாங்கி தரோம் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ஒரு 20-25 வருஷங்களா செயல்பட்டிருந்தாலே இன்னைக்கு வன்னிய சமூகத்தில் உள்ள அத்தனை பேரும் நல்ல வேலை வாய்ப்புல நல்ல வேலையில இருந்திருப்பான். அனைத்து குடும்பங்களும் பொருளாதார அளவில் நடுத்தர குடும்பத்துக்கு அதிகமான நிலையிலையோ இருந்திருப்பாங்க. முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி தன் சுய பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாசும் அன்புமணியும் தன் குடும்ப நலன் மட்டுமே அரசியல் அப்படின்னு அரசியல் செஞ்சதுனால அவர்கள் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் தினம் தினம் வீதியில் செத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சியோட பொய் பரப்புரைக்கு வீழ்ந்து போயிடாதீங்க. கேள்வி எழுப்பு, ஒரு உயிர் போயிருக்கு, கேள்வி எழுப்ப வேண்டியது எல்லாத்தையும் தான். உண்மையிலே 10.5% காரணமாக இருந்தால் அரசையும் கேள்வி கேட்கலாம். ஆனால் இந்த இடஒதுக்கீடு ப்ராசஸையே புரிஞ்சிக்காத ஒரு மாணவன் இறந்து போயிருக்கான், ஒரு இளைஞன் இறந்து போயிருக்கான். அதுலேயும் அதை பற்றி அதுக்கான தீர்வையும் நடைமுறையையும் என்னென்ன வழிகளெல்லாம் இந்த இளைஞர்கள் வேலை, ஏன்னா வேலை இல்லைன்னா இளைஞர்கள் மிக கொடுமையான சமூக சூழலை எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் இருக்கு. அப்போ இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால இளைஞர்களை இந்த மாதிரியான வழிகள்லாம் வெளியே கொண்டு வரலாம், வேலைவாய்ப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்திருந்தா இன்னைக்கு இந்த பலி ஏற்பட்டிருக்காது. பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிருந்தே உங்களை சுரண்டி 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 ஓட்டாண்டி ஆக்கி அவர்கள் கொளுத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளுங்க. நன்றி.